அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கவர்ந்து மயக்கி தன் வயப்படுத்துகிறது. ஆண்டவரே, பாவம் சோதனைகள் வழியாக ஒவ்வொரு மனிதரையும் தன் பக்கம் ஈர்க்கிறது. சோதனையின் பொழுது மனிதன் தன் நிலையை மறந்து விடுகிறான். ஆதி பெற்றோரை சோதனை கவர்ந்து கொள்கிறது. கனியை காட்டி மயக்குகிறது. பாவத்தின் பிடிக்குள் சிக்குண்டு வெளிவர இயலாமல் போகிறார்கள். காயனின் பொறாமை குணம் அவனை தன் வயப்படுத்துகிறது. தன் சொந்த இரத்தம் தன் தம்பி என்ற உணர்வை மறக்கச் செய்கிறது. அதிலிருந்து அவனால் மீண்டு வர முடியவில்லை. யூதாசை முப்பது வெள்ளிக்காசு தன் வயப்படுத்துகிறது. தன் குரு இறைமகன் என்பதை மழுங்கச் செய்கிறது. முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க வைக்கிறது. அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. அவர் தன் போதகர், அவரால் வாழ்வு பெற்றுள்ளேன், அவரால் நன்மைத்தனங்களை மறக்கச் செய்கிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலும் நாங்கள் பல வேளைகளில் வீழ்ந்து போகிறோம். பாவ நாட்டம், பாவம் தருகிற சுகம், இவைகள் இத்தனை நாட்கள் நாங்கள் வாழ்ந்த பரிசுத்தமான பக்தியான வாழ்வை மறக்கச் செய்கிறது. பாவ சார்பு எங்களை ஈர்க்கிறது, எங்களை தன்வயப்படுத்தி கொள்கிறது. மீண்டு வர முடியாமல் நாங்கள் வீழ்ந்து போகிறோம். தெய்வமே, பரிசுத்தாவியின் துணையை தந்து பாவ சோதனைகளில் காத்து வழிநடத்தும். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.